Tamil Kathaikkaalam நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற கதை ஒரு பஞ்சதந்திர கதை. ஒரு ரகசியத்தை சத்தம் போட்டு பேசினா ஆபத்து வருமா? அப்படின்னா அது என்ன ரகசியம்? அத யார் பேசுனது? அதனால அவங்களுக்கு என்ன ஆச்சு? வாங்க கதையில பார்க்கலாம். ஒரு நாட்டுடைய இளவரசன் கடுமையான வயிற்று வலியில அவதிப்பட்டுட்டு இருந்தாரு. எவ்வளவோ மருத்துவம் பார்த்தும் அவருடைய வயிற்று வலி சரியே ஆகல. கடவுள் மட்டுமே தனக்கு உதவி செய்ய முடியும்னு நினைச்ச அவரு ஒவ்வொரு ஊரா போய் கோயில்கள்ல தங்கி இருந்து கடவுளை வழிபட்டுட்டு வந்தாரு. அப்படி அவர் தங்கி இருந்த ஒரு நாட்டுடைய அரசனுக்கு ரெண்டு பெண்கள் இருந்தாங்க. அவங்கள ஒருத்திய அரசனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவளை யாராவது நோயாளிக்கு தான் கல்யாணம் செஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாரு. கோயில்ல தங்கி இருந்த இந்த நோயாளி இளவரசனை பார்த்ததும் அவனுக்கே தன் மகளை மணம் செய்து கொடுத்துட்டாரு. ஆனா அந்த இளவரசியும் நல்ல குணமுடையவள். தன் கணவன் ஒரு நோயாளின்னு தெரிஞ்சிருந்தும் அவனையே தெய்வமா எண்ணி பணிவிடைகளை செய்து கொண்டிருந்தா. இளவரசன் தல யாத்திரை போற ஊருக்கெல்லாம் அவளும் கூடவே சென்று உதவி செஞ்சுட்டு வந்தா. ஒரு நாள் வேற ஊருக்கு அவங்க வந்து சேர்ந்தாங்க. ஒரு இடத்துல கணவனை இருக்க செய்து சமையலுக்கு அரிசி வாங்கறதுக்காக ஊருக்குள்ள கடத்தெருவை தேடி போனா. அவ போன பின்னாடி நடைக்களப்புல சோர்ந்திருந்த இளவரசன் தூங்க தொடங்கிட்டான். அவன் தூங்கிட்டு இருந்த சமயத்துல அந்த பக்கமா போன பாம்பு சத்தம் போட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்டதும் அவன் வயிற்று நோய்க்கு காரணமான அவன் வயிற்றுக்குள்ள இருந்த பாம்பும் சத்தம் போட்டுச்சு. உடனே ரெண்டு பாம்புங்களும் பேசிக்க ஆரம்பிச்சது. முதல்ல சாதாரணமா பேசிட்டு இருந்த அந்த பாம்புகள் கடைசியில் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு சச்சரவு செய்து கொள்ள ஆரம்பிச்சது. இந்த சமயத்துல அரிசி வாங்க போன இளவரசி அங்க திரும்பி வந்துட்டா. பாம்புகள் விவாதம் பண்றதை பார்த்த இளவரசி மரத்துக்கு பின்னாடி நின்னு கவனிக்க ஆரம்பிச்சிட்டான். வெளியில இருந்த பாம்பு இளவரசன் வயிற்றுல இருந்த பாம்பை பார்த்து, ஏ பாம்பே, ஏன் இளவரசனுடைய வயிற்றுல போயிட்டு அவனை இவ்வளவு இம்சப்படுத்துற அப்படின்னு கேட்டுச்சு. உணவுக்கு குறையே இல்லாத இவனுடைய வயிற்றுல நான் இருப்பது உனக்கு பொறாமையா இருக்குது அப்படின்னு வயிற்றுக்குள்ள இருக்கிற பாம்பு கேட்டுச்சு. உன் மேல எனக்கு என்ன பொறாம வரப்போகுது? என்னைக்காவது இளவரசன் கடுக சாப்பிட்டானா நீ செத்துதான் போக போற அப்படின்னு புத்துல இருந்த பாம்பு சொல்லுச்சு. நீ மட்டும் என்னவா, யாராவது வெந்நீரை ஊத்திட்டாங்கன்னா சூடு பொறுக்காம சாக வேண்டியதுதான் அப்படின்னு வயிற்றுக்குள்ள இருந்த பாம்பு சொல்லுச்சு. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த இளவரசி அவங்க சண்டையெல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய மறைவிடத்துல இருந்து வெளியில வந்தான்.
இளவரசி சமையலுக்கு வாங்கி வச்சிருந்த கடுகை எடுத்து அரைச்சு இளவரசனுக்கு கொடுத்தான். அவன் கடுகை சாப்பிட்டதும் வயிற்றுக்குள்ள இருந்த பாம்பு செத்துருச்சு. அவன் வயிற்று நோயும் தீர்ந்தது. தன்னுடைய ரகசியத்தை தெரிந்து கொண்டதுனால புத்து பாம்பு என்ன செய்யுமோன்னு பயந்த இளவரசி வெந்நீரை காய்ச்சி பாம்பு புத்துல ஊத்துனா. புத்து பாம்பும் செத்தது. வயிற்று நோய் தீர்ந்த இளவரசன் தன் ஊருக்கு போய் இளவரசியோடு இன்பமா இருந்து தன் நாட்டை ஆண்டு வந்தான். நேயர்களே, உங்களுக்கும் இந்த கதை பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பல கதைகளுக்கு Tamil Kathaikkaalam சேனலில் இணைந்திருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.